கோவை புதூர் ஆசிரம் மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் இந்திய வரைபடத்தை தேசிய கொடி வண்ணங்களுடன் ஓவியமாக மாணவர்கள் தத்ரூபமாக அணிவகுத்து காட்சியளித்தனர் கோவையில் உள்ள கோவை புதூர் ஆசிரம் மெட்ரிக் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளர் லயன் தேவேந்திரன் மற்றும் கௌரி ஆகியோர் தேசிய கொடியேற்றினர் உடன் நிர்வாகிகள் உதயேந்திரன் செயலர் ரவிக்குமார் பள்ளி முதல்வர் சரண்யா வித்யாசிரம் பள்ளி நிர்வாக இயக்குனர் சௌந்தர்யா ஆகியோர் உடன் இருந்தனர் இவ்விழாவில் பள்ளியின் மாணவர் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் நியமனம் நடைபெற்றது தொடர்ந்து நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒருங்கிணைந்த இந்தியா உருவான வரலாற்றை கூறும் நாடக அணிவகுப்பு நிகழ்ச்சி நடத்தினர் தொடர்ந்து தேசிய கொடி வண்ணங்களை கைகளில் படுத்தபடி நின்ற மாணவர்களின் அணிவகுப்பு தத்ரூபமாக இந்திய வரைபடமாக காட்சியளித்தது இவ்விழாவில் மாணவ மாணவிகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன Speech. School chairman and correspondent sir, Dr. C. Devendran sir and dowry ma'am, our trust member. Udayendra sir and Mrs. Vipraja Bhashni ma'am, administrator of Vidyashram KS. of honour, patriotism and freedom for the country. I request our chief guest, Lion Dr. C. Devendran sir, to do us an honour and hoist the glorious tri-kana flag. I would request everyone to stand. कोई नहीं सब इधर भी बोल रहे हैं यहां भी बोल रहे हैं इधर भी बोल रहे हैं मैडम